ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 77 44. நான் நேற்று வீடியோ கொடுக்கணும்னு சொன்னேன்.
3000 கட்டணும்,
ஏ போர்டு 7 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஃபிக்ஸு கட்டணும்
கண்டிப்பாக 7 செட்டு ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டில் 6 7 1 2 கொடுத்தேன்.
ரேட்டுக்கு வந்து 50 ரூபா
7 மட்டும் பாஸு. 6 செட்டு சொல்லி தான் கொடுத்தேன்.
அவங்க என்ன இருக்காங்கன்னா, நான் வந்து
இந்த 77 பார்த்தீங்கன்னா
3000 கட்டினா 3 மாதம்
நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தது ஏபியில் கொடுத்தேன்.
0.54 வரும். சரி, 12 மாதம் 0.24 வரும்.
நான் நேற்று நினச்சேன் டிஏல 77 வருதுன்னு. சரி, ஏபியில் வாய்ப்பு இருக்குது அப்படி சொல்லி கொடுத்தேன்.
இல்லையா?
ஏபியில் வந்திருந்தா ஒரு மாசான வெற்றி.
ஒரு 45,000 என் கையில்
ஆனால் ஏபியில் வரல, டிஏல வந்துச்சு.
அந்த மாதிரி இல்லைங்க. கோல்டு
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா,
கட்டின
இது என்னோடய ஃபாலோயிங் நம்பர். உங்களுக்கு நான் அடிக்கடி கொடுத்துருப்பேன். ஃபாலோயிங் நம்பர்
ப்ராஃபிட்டுங்களா லாஸுங்களா இல்லை?
77 48 77 55.
இல்லை, என்ன கம்மிக்கு தான் கொடுத்தாங்க.
இதெல்லாம் வரக்கூடிய நம்பர்.
வந்து 52,000 51,000 வருது.
அது எப்போ வரும் தான் தெரியாது.
நான் வந்து இப்போது இது வந்து 47,000 கொடுத்தேன்.
இந்த நம்பர் வந்துச்சு. அப்புறமா
நார்மலாக 46,000,
11 கூட ரொம்ப நாளாக வரல.
கேட்டு 47,000 ரூபாய்க்கு.
11 பார்க்கலாம் எப்போ வரும்னு தெரில.
செலான் என்ன கொஞ்சம்
பிசி 33 கூட வரல.
நான் மாதம் எவ்வளோ கட்டுறேன்?
Mr. Thozha our channel
9
3 2 24 KR 639 draw number.
அதான் கேட்டேன், 45,000 ரூபாய்க்கு எவ்வளோ எனக்கு புரியல. 36,000 ரூபாய் கட்டினேன்.
A board
12 மாதத்துக்கு 11 47
1 4, B board 1 2, C board 6 2,
லாபம் எப்படி வந்துச்சு இதில்?
all board 1 2,
ஆமாம், 16 ரூபா கட்டினேன். 47,000 ரூபா கொடுத்தேன்.
1000 செட்டு
47,000 ரூபா கொடுத்தேன்.
700 செட்டு.
51 ரூபா ரேட்டுன்னு சொன்னாங்க. போட்டது வந்து 5,850 ரூபா போட்டேன்.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா 62
இல்லை, இந்த மாதிரி தான் அது மாதம் இதில் கட்டினா இதில் கிராம்
ஏபி பிசி ஏசி
உள்ள ஓனர் வரல, ஓனர் காசு தர.
62 26.
ரொம்ப
62 26 ABBC AC.
Bus போயிட்டு வர மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
AB
எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு
11 12
நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
41 42
எதுக்கு
BC 12 16 22 26 AC 12 16 42 46 AB BC AC.
என்ன திடீர்னு?
D board 2 6 64 12 64 16 64 22 64 26. 4 digit box apply பண்ணுங்க, ஃபுல் வின்னிங் வரும். சொல்கிறது கேட்டு ப்ளே பண்ணாலே போதும். ஏபிசி 112 16 22 26 412 16 22 26. All the best friends. பார்க்கலாம் நாளைக்கு.